அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சரி வாங்க, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசி அன்பர்கள் ரொம்ப கருணை மிக்கவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலனை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த துலா ராசி அன்பர்கள். இவங்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா தெரியும், எது தர்மமோ அதை தான் காமிக்கும். அதே மாதிரி தான் இவங்களுடைய ராசி சின்னம் தராசு. தராசு என்பதனால நீதி நேர்மையாக கரெக்டாக காமிக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்களும் இவங்களுடைய செயல்களும் பெரும்பாலும் இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். சகோதரருக்கு திருமணம் அல்லது சகோதரிக்கு திருமணம் இதெல்லாம் முன்ன நின்று நீங்கள் நடத்தக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் போட்டியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி செல்வாங்க. உங்களுக்கு தான் வெற்றி. ஏன்னா தொழிலில் ரொம்ப யோகம், கொடிகட்டி பறக்க போகிறீங்க. வியாபாரத்தில் ஓரளவுக்கு கணிசமான லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தர இடத்துல இருக்குது. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மாற்றங்கள் நிறைய நிகழக்கூடிய வாரமாக அந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். நல்ல நண்பர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க. அதுவும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஏட்டா போட்டியாக இருந்த நண்பர்கள் கூட இந்த டைமு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் மனதுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு நபராக உங்களுடைய நண்பர்கள் இனி விளங்க போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். புதன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். பொருள் வரவு தாராளமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. கமிஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நிறைய பேர் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட தெரிவித்திருந்தீங்க, எங்களுக்கு விரைவில் திருமணமாகுமா அப்படின்னு. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா தான் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும். அதனால தான் மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குரு பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். மனைவி மக்களுடைய மனதை புரிந்து அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்குவீங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சியான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். பொது சேவையில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு செல்வாக்கு, பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகள் நடத்தையில சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதை ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்பட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் வரும். ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். எதுக்கெடுத்தாலும் 2 மடங்கு செலவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பண இழப்பையும் ஓரளவுக்கு உங்களால் தடுக்க முடியும். கேது பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். விபத்துக்கள் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் அல்லது வெளியில் ஏதாவது வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 5, 6, 7 இந்த தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா இந்த வாரம் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. அதே மாதிரி மறைமுக எதிர்ப்பு எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய பகைவர் யாரோ அவங்க கூட உங்களை பாராட்டக்கூடிய யோகம் இருக்குது. அவங்க கூட உங்ககிட்ட வந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம் உங்களுக்குள் உருவாகும். வாக்கு வன்மையால் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையை தவிர கரெக்டான டைமில் பார்த்திங்கன்னா உணவு சாப்பிட முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி விட்டுருவீங்க. அது உங்களுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்வது நல்லது. வண்டி வாகனத்திற்கு கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையெல்லாம் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் தலையிடாதீங்க. யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு இதை ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கேட்டால் கூட கொஞ்சம் முடிந்த அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு நீங்கள் பாருங்கள். தொழிலில் வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல வேகம் இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. லாபம் மட்டும் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்களை உங்களால் மாற்றிக்க முடியும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு செயலையும் பார்த்து நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. போட்டியாளர்களை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லாரும் பார்த்திங்கன்னா இன்முகத்தோடு தான் பேசுவாங்க. இருந்தாலும் வெளிக்காட்டாமல் பேசுவாங்க. அது உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப முடிந்த அளவுக்கு கொஞ்சம் யோசித்து தடிமனான வார்த்தைகளை பேசாமல் கொஞ்சம் அன்பான வார்த்தைகளை பேசுகிறது நல்லது. ஏன்னா அடுத்தவங்களுடைய பேச்சை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் பேசுனீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சாமர்த்தியமான பேச்சின் மூலிமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் விவகாரங்களில் இந்த டைமில் தலையிடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. சக கலைஞர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடவும் வேண்டாம். சக கலைஞர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பார்த்து கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. கூடுதலாக கவனமாக பாடங்களை படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய படிப்புலேயும் சரி நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களை பற்றியும் உங்களுடைய குடும்பத்தை பற்றியும் ரொம்ப புரிந்து செயல்படுவீங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக நடந்துக்குவாங்க. தடைகளை முறியெடுத்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு காரணத்தால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க கூட இந்த டைம் வந்து ஒன்று சேருவாங்க. அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதற்கேற்ற மாதிரி சின்ன சின்ன செலவுகளும் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அன்பும் பாசமும் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த வாரத்தில் நடைபெறும். அதற்கான பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடுறவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் இது எல்லாமே நிறைவேறும். தெய்வ பலம் உங்களுக்கு பக்க பலமாக இந்த டைம் இருக்குது. தெய்வத்தோட அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து இருந்துக்கோங்க.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் குறைந்து மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உங்களுக்கு தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.